வணக்கம், நேம் செந்தில்குமார். விநாயகர் ஏஜென்சி மூலிமா நாங்கள் விநாயகர் சிலை உற்பத்தி தயார் பண்ணிகிட்ருக்குறோம். பதினெட்டு வருஷமாக அந்த வேலை செஞ்சிட்ருக்குறோம். இது கவர்மெண்ட் ரூல்ஸ் படி பொல்யூஷன் கண்ட்ரோல்னால் எந்த ஒரு இது இல்லாமல் ஒன்லி வாட்டர் பெயிண்ட்டு, கிழங்கு மாவு, களிமண் எல்லாமே இது இது இதுதான் எங்களோட முறையை பாரம்பரிய ப்ரா ப்ராஜெக்டில் எங்களோட ஒர்க்கு போயிட்டுருக்கு. எந்த ஒரு இது இல்லாமல் தொந்தரவு இல்லாமல் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். அரை அடி முதல் ஒம்பது அடி வரைக்கும் தான் அலோடு, அதுக்கு மேலே எதுவுமே இல்லை. அதனால் இந்த வாட்டி இங்கே கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்து ஜிகெச் மேட்டூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்து பொன்னகர் ஃபஸ்ட்டு டேர்னிங்லேயே எங்களுது குடோனு, விநாயகர் ஏஜென்சி குடோன் இருக்குது. அங்கே வந்தீங்களா விதம் விதமான பிள்ளையார் சிலை எல்லாமே கண்டிப்பாக அரடியிலிருந்து ஒன்பது அடி வரைக்கும் எல்லாமே புது மாடல் கிடைக்கும். நாங்கள் எல்லாமே பணிவான விலைக்கே நாங்கள் தரப்படுவதாக எங்களோட வேண்டுகோள். சின்ன வயசுலேருந்தே நான் இது பதினெட்டு வருஷமாக சின்ன ஒரு அரடியிலேருந்து களிமண் செஞ்சோம், அப்புறம் ரெண்டு அடி செஞ்சோம், மூணு அடி, அப்புறம் அப்படி அப்படியே செய்ய நேரத்தில் நானே மோல்டு வச்சு ஆளை வச்சு இங்கேயே தயார் பண்ணுற மாதிரி போட்டுக்கிட்டேன். நாங்கள் எல்லா பக்கமே என்னோடய என்னோடய மொபைல் நம்பர் போனதுனால எல்லாமே என்னோடய கார்டு விநாயகர் ஏஜென்சி மூலிமா கார்டு அடிச்சிருக்கிறோம். இங்கேருந்து எல்லாமே நிறைய இடத்துல என்னோடய பிள்ளையார் சிலையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஃபோன் மூலியமாகவே கான்டாக்ட் பண்ணாவே போதும், எல்லாம் நிறைய இடத்துல இருந்து வந்து, ஏன்னா எல்லா இடத்தையோட நான் பணிவான விலைக்கு குறைந்த விலைக்கு என்னோடய ஃபினிஷிங் தெளிவாக இருக்கும், பொருள் நல்லாயிருக்கும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் பதினெட்டு வருஷமாக என்னோடய ஒர்க்கு முடிச்சிட்டோம். இது பதினெட்டாவது வருஷம் என்னோடய ஒர்க்கு. ஆனால் தெளிவாக இருக்கும், யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் லெவலாக ஒம்பது அடி கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஒம்பது அடி அரை அடியிலேருந்து போட்டு பொல்யூஷன் கண்ட்ரோல் இல்லாமல் வாட்டர் பெயிண்ட்டு, கிழங்கு மாவு, களிமண் இதை தான் நான் தயாரிக்கப்படுகிறது. கவர்மெண்ட் ரூல்ஸை நான் கடைப்பிடிக்கிறேன். மொத்தம் இரநூத்தி அறுபத்தி நாலு மாடல் இருக்குது. எலி வச்சு ஒரு பக்கம் இருக்கும், மாடு, மயில் அது ஒரு பிள்ளையார், அப்புறம் ஒரே ஒரு ஒரு சிங்கிள் யானை மாலை லேட்டஸ்ட்டாக உக்காந்திட்டு இருக்கிற மாதிரி, அப்புறம் இந்த வருஷம் ஸ்பெஷல் சிக்ஸ் பேக்கு, அப்புறமேலு இன்னொன்று என்னென்னா பெரிய ஒரு பிள்ளையார், காளை ஒன்று யானை ஒன்று, மேலே சிவன் அழகாக உக்காந்திட்டு இருப்பார். அதுக்கு மேலே பெரிய ஒரு காலை மடித்து போட்டு பெரிய ஒரு பிள்ளையார் உக்காந்திட்டு சைடு சிங்கம் ஒன்று, மேலே அவருக்கு தலைக்கு மேலே ஒரு சிங்கம், அது ஒரு ஸ்பெஷலு. மொத்தம் இரநூத்தி அறுபது நாலு மாடல்லையுமே எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸுமே விதவிதமான மாடல்கள் என்கிட்ட இருக்குது இந்த விநாயகர் ஏஜென்சியில். அந்த வாட்டி ஏன் சிக்ஸ் பேக்கு போட்டோம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் கரெக்டாக இருக்குது. ஏன்னா இளைஞர்கள் நிறையா வாட்டி தொப்பை தான் எனக்கு பிள்ளையார் பிடிக்கும் அப்படின்னு நிறைய இளைஞர் ஒரு ஒரு நூறு ப நூறு பர்சன்ட்டில் ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் சொல்லுவாங்க. இன்னொரு பத்து பர்சன்ட் இளைஞர் என்ன பண்ணுவோம், புது மாடலாக இந்த வருஷம் போடுங்க நான் வந்து எடுத்துக்கிறேன், எப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 பத்து பர்சன்ட் என்கிட்ட சொன்னாங்க, என்ன மாடல் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இந்த வாட்டி நான் போடுறது சிக்ஸ் பேக் போட்டிருக்கிறேன். அதில் எலி ஸ்பெஷலாக இருக்கும், கூட பாம்பு ஒன்று பெருசாக இருக்கும், காளை, சிங்கம், அப்புறமேலு சூளம் வச்சிட்டு இருக்கோம், அப்புறமேலு கத்தி ஒரு கையில் வச்சுட்டு இருக்கு. இதுதான் அந்த வாட்டி ஸ்பெஷலு. இதுதான் மூவிங்கு பயங்கரமாக போயிட்டுருக்கு. அது இல்லாமல் நிறையா போயிட்டுருக்கு. இரநூத்தி அறுபத்தி நாலு மாடலுமே எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பீஸு நார்மலாக வந்து இளைஞர்கள் கரெக்டாக இருக்குது. ஃபினிஷிங் நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கு லட்சணமாக இருக்குது. வந்த உடனே எல்லா எல்லா சேலம் டிஸ்ட்ரிக்டோட நான் இந்த என்னோடய டிஸ்ட்ரிக்டையும் சேலம் டிஸ்ட்ரிக் தான் விலை பணிவாக குறைந்த விலையில் ஃபினிஷிங் தரமாக வந்து கொடுக்கும் முதல்ல இளைஞர்கள் ஓகே நல்லாயிருக்கு அப்படின்ற சொல்கிற மாதிரி என்னோட என்னோடய மைண்ட் செட்டில் நான் பிள்ளையார் ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கிறோம். என்னோடய விநாயகர் ஏஜென்சியில் ஸ்பெஷல் ஆஃபர்னால் வந்து பசங்க வந்து இப்போ ஒரு சில ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம்னு வச்சுக்காங்களேன், ஒரு மூணாயிரம் ரெண்டாயிரரூவா எங்களுக்கு தள்ளி, ஒரு இன்னும் ஒரு ஐயாயிரம்னா ஒரு ஆயிரம் ரூபா தள்ளி, அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி பசங்களுக்கு இளைஞருக்கு எப்பயுமே வருஷம் வருஷமே நான் கொடுத்து பழகிட்டோம். அதனால தான் எல்லா டிஸ்ட்ரிக்கு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்துடுறாங்க, எல்லா இடத்துலையுமே வந்துடுறாங்க. இதே மாதிரி இன்னொன்று சொல்ல சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி இளைஞருக்கு விருப்பப்படபடியாக முன்கூட்டியே வந்து முன்னாடி ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் நாங்கள் மோல்டு ஆரம்பிக்கும் போதுலேயே எனக்கு இந்த மாடல் தான் வேணும் அப்படின்னு சொன்னாலும் ஆல்ரெடி அவங்களுக்கு போட்டு அழகாக ஃபினிஷிங் பண்ணி பெயிண்ட் அடித்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே அவங்களுக்கு நாங்கள் டெலிவரி தரப்படும். அவங்க என்ன மாடல் கேட்டாலும் ஆல்ரெடி வந்து முன்கூட்டியே என்கிட்ட சொல்லி இந்த மாடல் ஓகே, எனக்கு இந்த மாடல் வேணும், குதிரை மாலை வேணும், அஞ்சு குதிரையில் உக்காந்திட்டு போகிற மாதிரி வேணும், சிக்ஸ் பேக்கோட வேணும், ஜல்லிக்கட்டு வேணும், சிவன் பார்வதி வேணும் ஒன் சைடாக, அப்புறமேலு இது தர்பார் ஸ்டைலில் வேணும், நான் அப்படியே தர்பாரில் ஒன் சைடாக படுத்துட்டு இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டால் கூட ஆல்ரெடி நாங்கள் போட்டு தர ரெடி. ஆனால் முன்கூட்டியே வந்து இளைஞர் எங்களுக்கு முன்னாடியே வந்து தெரியப்படுத்தணும். இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் நாங்கள் விதவிதமாக இரநூத்தி அறுபத்தி நாலு மாடலும் விநாயகர் சிலை செஞ்சு தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். இளைஞர்கள் எந்த மாடல் பிடிக்குதா வந்து பெற்று புக் பண்ணிவிட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதனால் எங்களது விநாயகர் சதுர்த்தி எனது வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்க, நூறாயுஷ் வாழ்க, வாழ்க வளமுடன். என் நேம் செந்தில்குமார். என்னோடய நம்பர் தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு முப்பத்தொம்பது அறுபத்தொம்பது ஐம்பத்தாறு. விநாயகர் ஏஜென்சி இது முகவரி அட்ரஸ் சொல்கிறேன். மேட்டூர் பேருந்து நிலையத்திலிருந்து டேம்பு போகிற வழி, பூங்கா போகிற வழியில் ஃபஸ்ட்டு கட்டு பொன்னகர் உள்ள எங்களோட விநாயகர் ஏஜென்சி குடோன் இருக்குது. மீண்டும் சொல்கிறேன், பேருந்து நிலையத்திலிருந்து மேட்டூர் டேம்பு போகிற வழி பூங்கா வழியில் ஃபஸ்ட்டு கட்டு குடோன் உள்ளே இருக்குது, விநாயகர் ஏஜென்சி குடோன். என் நேம் செந்தில்குமார்.
ஐந்து கரத்தோனே ஆனை முகத்தோனே சித்தி விநாயகனே உத்தமியின் மகனே காட்சிக்கு எளியோனே கற்பகத் தருவே கந்தனுக்கு மூத்தோனே அற்புத உருவே கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே. அவர் பொறியும் கொழுக்கட்டையும் அன்போடு உண்பாய் கலியுகத்தின் தெய்வம் நீ கும்பிடுவோம் தெம்பாய் கணபதியே கணபதியே காத்தருள்வாய்.
ஐந்து கரத்தனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। गानचतुराय गानप्राणाय गानान्तरात्मने गानोत्सुकाय गानवन्ताय गानोत्सुकमनसे।
ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.